அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வர்றாங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் வச்சிருக்கிற கங்கும் பாசம் அன்புக்கும் ஆசத்துக்கும் நான் இப்பவும் கடமைப்பட்டுக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்கறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனா நடக்க நடந்துருச்சு ஆனால் மனுஷன் தானே இந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது அந்த ஊரை விட்டுட்டு என்னால கிளம்பி வர முடியும் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்க வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக ஆகி வரணுன்றது இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிசீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கருவுகளை மட்டுமே எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவறை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மை எல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளில் நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள் எல்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியே எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த நாங்க பேசிட்டு வந்தோம் எந்த தவறும் பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேல எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேல எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க ഉം ഏതാത് പഴി വാങ്ങണം അപ്പം എന്താച്ചാ എന്നെ എന്നെ വേണമെല്ലാം പണു അവനക്കി വെക്കാതെ നാ ഒന്ന് വീട്ടിലൊരുപ്പീസിലെ എന്നെ എന്ന് വേണമെങ്കിൽ ചെയ്യുക നമ്പോളെ തോന്നുകളേ നമ്മുടെ പയണം இன்னும் ஸ்ட்ராங்க இன்னும் தைரியத்தோடு கண்டி ஆகும்